Back to my channel. So நம்ம பார்த்தீங்கன்னா Madras High Court recruitment. So Madras High Court recruitment V C host ஆட்சேர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காலிடம் வந்து டெம்பரரியாக வந்து கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. இந்த எக்ஸாமினேஷனுக்கான ஹால் டிக்கெட் வெளியிட்டிருந்தாங்க. எழுத்து தேர்வு அப்படின்றது நேற்று தினம் வந்து நடைபெற்றுச்சு. ஸோ இந்த எழுத்து தேர்வு நடைபெற்றிருந்தாலும் அன்றைய தினமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழுத்து தேர்வுக்கான ஆன்சர் கீஸ் அப்படின்றத உடனடியாக வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. பார்ட் ஏ, பார்ட் பி மற்றும் சிடின்னு சொல்லிட்டு கொஷின் பேப்பர் வந்து நான்கு வகை பிரிவில் வந்து பிரித்து இந்த எக்ஸாமினேஷன் வந்து கண்டக்ட் பண்ணாங்க நேற்றைய தினம். ஸோ அந்த எக்ஸாமினேஷனுடைய அஃபிஷியல் ஆன்சர் கீஸ் அப்படின்றத வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இதை வந்து பேஸ் பண்ணி அடுத்ததாக SELECTION LIST அப்படின்றத பப்ளிஷ் பண்ணிவிட்டு இன்டர்வியூ வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த எக்ஸாமினேஷன் டெம்பரரி பேஸாக இருந்தாலும் கூட அடுத்தடுத்த அப்டேட் அப்படின்றத ஆட்சேர் பிரிவு வந்து பண்ணுறாங்க. ஸோ மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தினுடைய ஆட்சேர் முகமை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஏதாவது ஒரு காலி பணியிடங்கள் நிரந்தர பணியிடங்களாக இருக்கட்டும், இல்லை வந்து டெம்பரரி பேசிஸில் எடுக்கிறதா இருக்கட்டும், அதை வந்து ஃபில்லப் பண்ணிகிட்டே வந்துட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்து பெரிதாக எதிர்பார்க்கிறது இந்த மாவட்ட நீதிமன்றத்தினுடைய selection list. So selection list எப்போ வரும், இன்டர்வியூ வந்து எப்போ கண்டக்ட் பண்ணுவாங்கன்றது தான் பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ அதை தொடர்ந்து நம்மளும் வந்து அதை ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கோம். இந்த TNPSC குரூப் ஃபோர் கவுன்சிலிங்க்கும் இந்த செலெக்ஷன் லிஸ்ட்டுக்கும் ரிலேட்டட் இல்லைன்றதை நான் போன வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன். நிறைய பேர் வந்து அதை சஜஷன் பண்ணிங்க. இருந்தாலும் நம்ம வந்து அதை ரியாலிட்டி தானே ஃபேஸ் பண்ணணும். ஸோ எந்த ரெக்ரூட்மெண்ட்டும் எதையும் ஆட் பண்ணி வராது. ஸோ TNPSC எக்ஸாம் வைப்பாங்க அப்படின்னு நினச்சி வந்து உயர்நீதிமன்ற பிரிவு, ஆட்சேர் பிரிவு எக்ஸாம் கண்டக்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ ஒரே டேட்டில் எக்ஸாமினேஷன் இருந்தாலும் இவங்க தேர்வு நடத்தணும்னு நினச்சாங்கன்னா அந்த டைமிங்கில் பண்ணிட்டு போயிடுவாங்கன்றதை நம்ம ஆல்ரெடியே எல்லா வீடியோஸும் வந்து சொல்லிகிட்டே இருக்கோம். ஸோ நிறைய பேர் வந்து இதை கம்பேர் பண்ணி பார்க்குறீங்க. ஸோ குரூப் ஃபோர் கவுன்சிலிங்க்கும் இதுக்கும் ரிலேட்டட் இருக்குது அப்படின்றதெல்லாம். ஸோ அதுக்கும் இதுக்கும் எந்த ரிலேட்டடும் கிடையாது. செலெக்ஷன் லிஸ்ட்டு எப்போ வேணாலும் அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ நம்ம வந்து எதிர்பார்க்கிறது இந்த வீக்குள்ளார வந்து கண்டிப்பாக ஃபைனல் லிஸ்ட் வந்து கொடுத்துருவாங்க. ஃபைனல் லிஸ்ட் மீன்ஸ் அடுத்த ரவுண்டுக்கான ஃபைனல் லிஸ்ட்டு. ஸோ இந்த செலெக்ஷன் லிஸ்ட் வந்ததுக்கப்புறம் இன்டர்வியூக்கான ப்ராசஸ் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. பிப்ரவரி மிடிலுக்குள்ளார இந்த ப்ராசஸ் எல்லாம் நடக்கும் அப்படின்றது எதிர்பார்ப்பாக இருக்குது. கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணி நம்மளை வந்து தொடர்ந்து நம்ம சேனலை அப்டேட் பண்ணுறோம். தொடர்ந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். விசி ஹோஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் எழுதியிருந்தீங்க அப்படின்னா அஃபிஷியல் ஆன்சர் கீஸ் வந்து வெப்சைட்டில் அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனுடைய லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்களும் விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ எவ்வளோ பேர் தேர்வு எழுதுனாங்க, என்ன விவரங்கள்ன்றதெல்லாம் நமக்கு அஃபிஷியலாக கிடைக்கல. ஸோ இன்றைக்கு வந்து இந்த ஆன்சர் கீஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு ஒன் வீக்லேயே வந்து இதற்கான செலெக்ஷன் லிஸ்ட் அப்படின்றத வந்து வெளியிட்டுருவாங்க. ஸோ இந்த அஃபிஷியல் வெப்சைட்டோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பார்த்துட்டு நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ வேறு எந்த ஒரு பணியிடமாக இருந்தாலும் நம்ம வந்து ஆட்சேர் பிரிவு மூலியமாக தான் ரெக்ரூட் பண்ணுறாங்கன்றதையும் நம்ம வந்து ஒரு ஒரு இதுலேயும் வந்து அப்டேட் பண்ணுறோம். இது வந்து விசி ஹோஸ்ட் அப்படின்றது உயர்நீதிமன்ற மதுரை கிளையிலையும் உயர்நீதிமன்றத்திலையும் உள்ள பணியிடத்துக்கு மட்டும்தான் இது வந்து ரெக்ரூட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒப்பந்த பணியாளர்கள் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணி தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. இதற்கு நம்ம வந்து ஸ்டடி மெட்டீரியல் நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ நிறைய பேர் எக்ஸாமினேஷன் கிராக் பண்ணிட்டு வந்திருக்கீங்க. ஸோ அஃபிஷியலாக நமக்கு இதனுடைய செலெக்ஷன் லிஸ்ட் வரும்போது கூடுதல் தகவல் என்னன்றதையும் வந்து பார்க்கலாம். தொடர்ந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். செலெக்ஷன் லிஸ்ட் சம்மந்தமான கூடுதல் தகவல் எது கிடைச்சாலும் நானே வந்து இமீடியட்டாக அப்டேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.